நடைமுறையில் இருக்கக்கூடிய மின்னணு வாக்குப்பதிவு முறையை ரத்து செய்ய வேண்டும். தமிழகத்திலே அண்மையிலே தலைநகரிலும் தென் தமிழகத்திலும் சூறையாடிய பெருவெள்ள பாதிப்பை இயற்கை பேரிடராக அறிவிக்க வேண்டும். ஒன்றிய அரசாங்கம் 21,000 கோடி வெள்ள நிவாரண நிதியாக தமிழகத்துக்கு வழங்க வேண்டும், தமிழக மக்களுக்கு வழங்க வேண்டும் என்கின்ற இரண்டு மிக முக்கிய கோரிக்கையை வலியுறுத்தி நம்முடைய எழுச்சி தமிழர் தலைவர் திருமாவளவன் அவர்களால் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய மாநிலம் தழுவிய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திலே தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வடக்கு மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரி இளமதி அசோகன் அவர்களே, மேற்கு மாவட்ட செயலாளர் மூத்த வழக்கறிஞர் அன்பு சகோதரர் கரு வெள்ளை நெஞ்சன் அவர்களே, தெற்கு மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் இரா தமிழ்ச்செல்வன் அவர்களே, எனக்கு முன்னால் நிறைவான பல கருத்துக்களை எடுத்து பேசியிருக்கக்கூடிய அண்ணன் இரா திருமறவன் அவர்களே, அன்பு சகோதரர் அண்ணன் பாவாணன் அவர்களே, சந்திரபாண்டியன் அவர்களே, வழக்கறிஞர் திலீபன் ராஜா அவர்களே, திருமாறன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர்களே, நகர செயலாளர்களே, மாநில மாவட்ட பொறுப்பாளர்களே, மகளிர் விடுதலை இயக்கத்தை சார்ந்த தோழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது பணிவார்ந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே இங்கே இருக்கக்கூடிய எல்லா கிராமங்களிலும் தீண்டாமை வன்கொடுமை தலைவிரித்து ஆடுகின்ற பகுதி. நாடு முழுவதும் இன்னும் பேசப்படுகின்ற பொருளாக இருக்கக்கூடிய வேங்கைவயல் பிரச்சனை ஒரு வருடம் முடிந்தும் கூட இன்னும் குற்றவாளிகள் பிடிக்கப்படாத சூழ்நிலையிலே நாடறிந்த ஒரு வன்கொடுமை மாவட்டமாக இருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் அவ்வப்போது வன்கொடுமைகளுக்கு எதிராகவும் தொடர்ச்சியாக போராட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் விடுதலை சிறுத்தைகள் சாதிய ஆணவ படுகொலைக்கு எதிராகவும் வன்கொடுமைகளுக்கு எதிராகவும் சாதிய படுகொலைக்கு எதிராகவும் அனுதினமும் போராடி கொண்டிருக்கிற இதே வேளையில்தான் எழுச்சி தமிழரால் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பொது பிரச்சனைக்காக, அனைத்து மக்களுக்குமான பொது பிரச்சனைக்காக இன்றைக்கு சாலையிலே நின்று போராடி கொண்டிருக்கிறோம்.
இந்த தேசத்திற்கு மிக மிக தேவை இன்றைக்கு என்ன தேவை? பழைய வாக்குச்சீட்டு முறை தேவை. இவிஎம் இயந்திரம் தேவையில்லை. எலக்ட்ரானிக் ஓட்டர்ஸ் மிஷின் தேவையில்லை. வாக்குச்சீட்டு முறை அப்படி என்ன பழைய முறையா என்றால் இல்லை, இன்னும் வாக்குச்சீட்டு முறை இருக்கிறது. உள்ளாட்சி தேர்தலிலே இன்றைக்கும் கூட ஊராட்சி மன்ற தலைவரை வாக்குச்சீட்டு முறையில் தானே தேர்ந்தெடுத்துக் கொண்டிருக்கிறோம். ஒன்றிய கவுன்சிலர்களை வாக்குச்சீட்டு முறையில் தானே தேர்ந்தெடுத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் மின்னணு வாக்கு இயந்திரத்தின் மூலம் நாம் தேர்ந்தெடுத்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு தொகுதியிலே அதிகபட்சம் சட்டமன்றத்திலே 2.5 லட்சம் வாக்குகள் இருக்கும். நாடாளுமன்றத்திலே 10 லட்சம், 11 லட்சம் அல்லது 12 லட்சம் வாக்குகள் இருக்கும். 6 சட்டமன்ற தொகுதிகளை கொண்டது ஒரு நாடாளுமன்ற தேர்தல். எதற்காக எதை சொல்லி இங்கே கொண்டு வந்தார்கள் என்று சொன்னால், ஏற்கனவே வாக்குச்சீட்டு முறையில் தவறு நடக்கிறது என்று சொல்லிதான் இந்த மின்னணு வாக்குப்பதிவை கொண்டு வந்தார்கள். ஆனால் இன்றைக்கு மின்னணு வாக்குப்பதிவு மிகப்பெரிய ஒரு மோசடியை சந்தித்திருக்கிறது. ஜனநாயகத்தை படுகொலியிலே தள்ளுகின்ற ஒரு நிலைமை இன்றைக்கு கொண்டு போயிருக்கிறது இவிஎம் மிஷின். உலக நாடுகளினால், வல்லரசு நாடுகளால் யார் இந்த ஓட்டு மிஷினை கண்டுபிடித்து வைத்திருக்கிறார்களோ அவர்களே இதை தூக்கி குப்பையில் எறிந்து விட்டார்கள். இந்த வாக்கு இயந்திரத்தை யார் தயார் செய்கிறார் என்று சொன்னால், ஜப்பான்காரன் அதிகமாக தயார் செய்கிறான். சீனாக்காரன் அவன் தான் உலகத்திலே அதிகமாக மின்னணு வாக்கு இயந்திரத்தை தயார் செய்கிறான். ரஷ்யாக்காரர்கள் தயாரிக்கிறார்கள். இவர்களெல்லாம் இதை கொண்டு போய் குப்பை தொட்டியில் தூக்கி எறிந்து விட்டார்கள். அண்மையிலே 2011ஆம் ஆண்டில் சுப்பிரமணியம் சாமி ஒரு வழக்கை போட்டுவிட்டு இந்த இவிஎம் மிஷினுக்கு எதிராக, அப்பொழுது இருந்த காங்கிரஸ் அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு வழக்கை தாக்கல் செய்துவிட்டு ஜப்பான் சென்ற போது இந்த இவிஎம் மிஷின் தயார் செய்கின்ற கம்பெனிக்கு போய் அதை போய் பார்த்தார். பார்த்துவிட்டு அந்த அதிகாரிகளை, உற்பத்தி செய்கின்ற அந்த அதிகாரிகளை பார்த்து நம்முடைய சுப்பிரமணியம் சாமி கேட்டார், உலகத்துக்கே நீங்க ஓட்டு மிஷின்லாம் தயார் செய்து கொடுக்கிறீர்கள், ஏன் நீங்கள் இதை வைத்துக் கொள்ளவில்லை, நீங்கள் ஏன் இதை பயன்படுத்திக் கொள்ள என்று கேட்டபோது அவர்கள் சிரித்துக் கொண்டே சொன்னார்கள், நாங்கள் ஒன்றும் முட்டாள்கள் கிடையாது, நாங்கள் ஏமாற்றுக்காரர்கள் கிடையாது. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? உங்கள் நாட்டில் இந்தியாவில் இருக்கக்கூடிய தேர்தலை நடத்துகிறவர்கள் முட்டாள்கள், தேர்தலை நடத்துகிறவர்கள் ஏமாற்றுக்காரர்கள் என்று தானே பொருள்.
உலகத்தில் இருக்கக்கூடிய சாப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் எல்லோரும் சொல்லுகிறார்கள், ஒரு எலக்ட்ரானிக் சிப்பை வச்சு ஒரு மெஷின் இருந்ததுன்னா அந்த சிப்பை எந்த இடத்தில் இருந்து கொண்டு வேண்டுமானாலும் அதை இயக்கலாம், அதனை மாற்றலாம், அதனை கண்ட்ரோல் செய்யலாம் என்று சொல்லுகிறார்கள். அண்மையிலே இங்கிருந்து ராக்கெட்டை விட்டாங்க, செயற்கைக்கோளை சந்திரனுக்கு ஏவினார்கள். சந்திரனிலே இதுவரையில் வேறு யாரும் தடம் பதிக்காத இடத்துல எல்லாம் இந்தியா போய் தடம் பதித்தது. அந்த சந்திராயனை அங்கே சென்று வைத்திருக்கக்கூடிய விண்வெளியில் இருக்கக்கூடிய, விண்வெளியில் நிலைத்திருக்கக்கூடிய அல்லது சந்திர மண்டலத்தில் இருக்கக்கூடிய செயற்கைக்கோளை பூமியிலே இஸ்ரோவில் உட்கார்ந்து கொண்டு, தமிழகத்திலே பெங்களூரிலே ஒரு பகுதியிலே உட்கார்ந்து கொண்டு அதனுடைய வேகத்தை கட்டுப்படுத்த முடியும், அதனை நிலைநிறுத்த முடியும், அதனை சற்று தள்ளி வைக்க முடியும், அதனுடைய வேகத்தை குறைக்கவோ கூட்டவோ முடியும் என்று சொன்னால், இங்கே இருக்கக்கூடிய காலேஜில் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இபி பேடில் இருக்கக்கூடிய வாக்குகளை ஏன் நாம் மாற்றி அமைக்க முடியாது? வல்லுநர்களால் ஏன் மாற்றி அமைக்க முடியாது? ஏன் அமைத்திருக்க மாட்டார்கள்? எனக்கு முன்பாக தோழர், நம்முடைய மண்டல செயலாளர் தோழர் சொன்னார்கள், ஒரு ஓட்டு கூட போடலன்னு. சத்தீஸ்கரிலே புகழ்பெற்ற கட்சி வட மாவட்டத்தில் பிஎஸ்பி கட்சியில் நின்ற ஒரு வேட்பாளருக்கு ஒரே ஒரு ஓட்டு தான் விழுந்திருக்கு. பகுஜன் சமாஜ் கட்சி புகழ்பெற்ற யானை சின்னம், அது எல்லோருக்கும் தெரியும், பெரிய சின்னம். யானை சின்னத்திலே ஒரே ஒரு ஓட்டு தான் கிடைச்சிருக்கு. அவர் சொன்னார், என் குடும்பத்திலே 15 பேர் இருக்கும் ஐயா, என் குடும்பத்திலே 15 பேர் இருக்கும், அந்த 15 பேர் ஓட்டு போட்டிருக்க மாட்டானா எனக்கு? என்ன அநியாயம் இது, என்ன அக்கிரமம் இது? அண்மையிலே மத்திய பிரதேச தேர்தலிலே, இப்போது நடந்து முடிந்த தேர்தலிலே பொதுமக்கள் கிட்டத்தட்ட 15,000 புகார்களை தேர்தலுக்கு எதிராக, தேர்தல் கமிஷனுக்கு எதிராக கொடுத்திருக்கிறார்கள். ஒரு கட்சி கொடுக்கவில்லை, வேட்பாளர் கொடுக்கவில்லை, பொதுமக்களே கொடுத்திருக்கிறார்கள். நான் போட்ட ஓட்டு நான் நினைத்த வாக்காளருக்குத்தான் விழுந்தது, வேட்பாளருக்குத்தான் போட்டேனா, அந்த கட்சி அந்த சின்னத்துக்கு தான் பதிவு செய்யப்பட்டதா என்று எனக்கு தெரியவில்லை என்று 15,000 புகார்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உச்ச நீதிமன்றத்திலே இந்தியாவினுடைய தலைமையாக இருக்கக்கூடிய, நீதித்துறையின் தலைமையாக இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மத்திய பிரதேசத்திலே ஒரு வாக்குச்சாவடியில ஒரு தொகுதியிலே, ஒரு தொகுதி முழுக்க இருக்கக்கூடிய 80 வாக்கு பெட்டிகள் இவிஎம் மிஷின்கள் எரிக்கப்பட்டிருக்கிறது, சுத்தமாக எரிக்கப்பட்டிருக்கிறது. ஏன் என்று கேள்வி கேட்கும் போது எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்றான்னா, அது ஷார்ட் சர்க்கியூட் ஆகி எரிஞ்சு போச்சு.
மின்கசிவால் எரிந்து போய்விட்டது என்று சொல்லுகிறார்கள். ஈவி பேட் வைக்கின்ற அறையிலே நம்ம ஓட்டு பெட்டி, நம்ம ஓட்டு போடுற சாதனம் ஒண்ணு இருக்குது, அமுக்கிற சாதனம் ஒண்ணு, சத்தம் கேட்கும்ல கோயின்னு, அது ஒண்ணு இருக்கு. அது மூலமா சென்று உன்னுடைய வாக்கு பதிவாக இருக்கிற ஈவி பேட் இருக்கு பாருங்க, நீ அமுக்கும் பொழுது நீ என்ன சின்னத்திற்கு, நீ பானை சின்னத்துக்கு போட்டிருந்தா நீ அமுக்கிறவன்னா பானை சின்னம் கட்டாயி அந்த ஈவி பேட்ல சீட்டு வந்து உள்ள விழும். அதை எடுத்து கொண்டு போய் பாதுகாப்பாக வைத்திருப்பார்கள். அந்த ஈவி பேடு முழுக்க எரிஞ்சு போச்சுங்கிறான். கிட்டத்தட்ட 800 வாக்கு பெட்டிகள் எரிந்து போய்விட்டது, பதிவு செய்திருக்கக்கூடிய பெட்டிகள் எரிந்து போய்விட்டது என்று தேர்தல் கமிஷன் சொல்லுகிறார். ஆனால் ஈவி பேட் இருக்கக்கூடிய அறையில மின் சாதனங்களே இருக்கக்கூடாது என்பது விதி. அதுல கரண்டே இருக்கக்கூடாது. வெளியில வேணா சிசிடிவி ஃபுட்டேஜ், சிசிடிவி கேமரா இருக்கலாம். ஆனால் அந்த பெட்டிகள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிற இடத்துல கரண்டே இருக்கக்கூடாது. ஏன்னா கரண்ட் இருந்ததுன்னா அது ஷார்ட் சர்க்கியூட் ஆகி எரிஞ்சு போயிடுங்கிறது விதி, அது அறிவியல். இப்படி 800 பெட்டிகள் சாம்பலாகிவிட்டது. கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க 19 லட்சம் பெட்டிகள் வாங்கி வைத்திருக்கிறார்கள் எலக்ட்ரானிக் மெஷின். அதுல 6 லட்சம் பெட்டிகள் சுத்தமா கெட்டு போய் கிடக்குதுன்னு சொல்றான். இந்த கெட்டு போன 6 லட்சம் மிஷினை வச்சுக்கிட்டு தான் இந்த தேர்தலை நடத்தி தொலைஞ்சிருக்காங்க. அதனாலதான் சொல்றாங்க ராகுல் காந்தியை பார்த்து, நீங்க எத்தனை மாநிலம் நடந்து போனாலும் உங்க காலை தான் வலிக்குமே ஒழிய வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு கிடையாது. நீங்க ஒவ்வொரு மாநிலமா நடந்து நடந்து நடைபயணம் போயிட்டு இருப்பீங்க. ஒரு பக்கம் அவன் ஓட்டு பெட்டியை மாத்திக்கிட்டு இருப்பான், எலக்ட்ரானிக் சாதனத்தை வச்சு அதை மாத்திக்குவான். அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அண்மையில இந்த 5 மாநில தேர்தலுக்கு பிறகுதான் எல்லா கட்சி தலைவர்களும் விழித்துக் கொண்டார்கள். ஓட்டே 100 ஓட்டு தான் போட்டிருக்கியா, ஆனா கணக்கு 500 ஓட்டு வருது. ஓட்டே 100 ஓட்டு தான் போட்டிருக்கான். வட மாநிலத்துக்காரன் எல்லாம் தில்லுமுள்ளுக்காரன் தாங்க. அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, எவனாக இருந்தாலும் தில்லுமுள்ளுக்காரனா இருக்கான். நினைச்சு பாருங்க, குஜராத்ல 7 அரசு அலுவலகங்கள் போலியாக 10 வருஷம் செயல்பட்டு இருக்கான். நினைக்க கற்பனை கேட்டுதான் பாருங்க. அந்த 7 அலுவலகத்துக்கு 21 கோடி ரூபாய் சாங்ஷன் பண்ணிருக்கு மத்திய அரசாங்கம். அது போலி அலுவலகம், அது அரசாங்கத்துக்கு அதுவும் சம்பந்தம் இல்ல. பிஜேபி காரங்களாம் கூட்டு சேர்ந்து ஒரு office, RDO office, RTO office, tahsildar ஆபீஸ்னு அவன் இஷ்டப்பட்டதை வச்சுக்கிட்டான். வச்சுக்கிட்டு டோல்கேட்டு, தோழர் சொல்றாரு, டோல்கேட்டை குஜராத்ல 5 ஆண்டுகளா போலி டோல்கேட்டு. அவன் வீட்டுக்கு முன்னால ஒரு வீடு இருக்கு, அவன் என்ன பண்றான், இதுக்கு முன்னாடி ஒரு டோல்கேட்டை போட்டுக்கிட்டு வசூல் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கான். 3 வருஷமா வசூல் பண்ணிருக்கான். எத்தனை கோடி சம்பாரிச்சிருப்பாங்க.
இப்படி நம்ம சிந்திக்காத அளவிற்கெல்லாம் மோசடி செய்கிறவர்கள் வட இந்தியர்கள். எல்லாத்துக்கும் டூப்ளிகேட் செய்வான். நீ எது செய்தாலும் ஒரு டூப்ளிகேட் செய்வான். ஒரு கார் செஞ்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு செய்வான். முட்டை நம்ம சாப்பிடுற முட்டை அதை டூப்ளிகேட் செய்யறான். அரிசியை டூப்ளிகேட்டா செய்யறான். செய்யறதுல எதுவும் சுத்தமா இருக்காது. பானிபூரி பேல்பூரி விற்பான அதை போட்டு மிதிச்சுக்கிட்டு இருக்கான். அதை நம்மால் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். மாவு போட்டு காலால மிதிக்கிறான். இப்படி வட இந்தியர்கள் எதை செய்தாலும் போலியாக செய்கிறார்கள். குறிப்பாக குஜராத்தில் இருக்கக்கூடிய பணக்காரர்கள் தான் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அதிக வளங்களை சுரண்டி கொள்ளையடித்து வெளிநாட்டிலே போய் வாழ்கின்றவர்கள் மோடி வகைராக்கள் தான். இதை சொன்னதால தான் ராகுல் காந்தி மேல அவதூறு வழக்கு போட்டு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை. அவதூறு வழக்கில முதல் முறையாக இந்தியாவிலே 3 ஆண்டுகள் ராகுல் காந்திக்கு தண்டனை வழங்கி அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பியை உடனடியாக அனுப்பி அவருடைய வீட்டை, எம்பி வீட்டை காலி பண்ணி அவரை டிஸ்குவாலிஃபை பண்ணி அதை எதிர்த்து மறுபடியும் மீண்டும் அவர் எம்பியாக வந்திருக்கிறார். இப்படி மின்னணு வாக்கு சாதனம் என்பது மோசடியை செய்கின்ற ஒரு சாதனமாக இருக்கிறது. யாருக்கு வேண்டுமானாலும் வாக்கை மாற்றிக்கொள்ளலாம். ஏக்கு விடுற ஓட்டை பிக்கு மாத்திக்கலாம், பிக்கு ஓடுற ஓட்டை சிக்கு மாத்தலாம். இப்ப இன்னொரு கேள்வி கேட்கலாம், இதை ஏங்க வந்து தமிழ்நாட்டில் அவங்க பிஜேபி செய்ய முடியல? ஏன் அண்மையில பக்கத்துல ஆந்திராவில் நடந்தது,
கீழே சின்னதா ஊர்ல 500க்கும் மேற்பட்ட விடுதலை
தெலுங்கானா மாநிலத்தில் நடந்தது, அங்க செய்ய வேண்டியதானே? அவங்க தமிழ்நாட்டில் செய்ய வேண்டியதானே?
சிறுத்தைகள் கட்சியினர் கலந்து
எப்பொழுதுமே திருடர்கள் ஒரு தெருவில் இருக்கக்கூடிய எல்லா வீட்டிலையும் ஒரே நேரத்துல திருட மாட்டாங்க. ஏதாவது ஒரு வீட்டுல திருடுவான், அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பூட்டி கிடக்கிற வீட்டை திருடுவான்.
வேண்டாம்.
அதே போல எக்ஸ்பெரிமெண்ட்டை வந்து பிஜேபி தன்னுடைய சோதனை ஓட்டத்தை எல்லா மாநிலத்திலும் ஒரே நேரத்தில் செய்யாது. அத்தோடு அவர்கள் வாக்கு சதவீதத்தையும் பார்ப்பார்கள். ஒருவேளை தமிழகத்திலே அவர்கள் 20% மேல ஓட்டு வாங்குற ஒரு நிலைமை வந்தால் இங்கேயும் செய்வார்கள். இங்கேயே அவங்க செய்ய முடியலன்னா இவன் ஓட்டு எங்க 4% கீழே தான் இருக்கு தமிழகத்துல. அதனால 4 நீ ஜெயிக்கிறப்ப 30% தேவை, மீதி 26% நீ போலியே செய்ய முடியாது. ஆனா 20% இருக்கிற இடத்துல 25% வாக்கு வாங்குற இடத்துலதான் அந்த வேலையை செய்யற. பல இடங்களில இப்ப நடந்து முடிந்த தேர்தலில பிஜேபி வேட்பாளர்கள் வெறும் 500 ஓட்டுகள் எல்லாம் 1000 ஓட்டுல ஜெயிச்சிருக்கான். மொத்தமாவே ஆட்சி அமைத்த வாக்குகள் 1200 வாக்குகளில் ஆட்சியை பிடித்திருக்கிற நிலைமை பல மாநிலங்களிலே, வட இந்திய மாநிலங்களில் நடந்திருக்கிறது. இதை பார்த்துதான் பயப்படுகிறார்கள். சமீபத்தில் உத்தவ் தாக்கரே அவர் சொன்னார் ஒரு பேட்டியிலே, மகாராஷ்டிரா மாநிலத்தில் சிவசேனாவுடைய தலைவர் உத்தவ் தாக்கரே, பிஜேபியினுடைய மோடி மிகப்பெரிய ஆள் என்று சொன்னால் ஆளுமை மிக்க தலைவர் என்று சொன்னால், நீங்கள் சென்ற இடமெல்லாம் வெற்றி பெறுகிறது என்று சொன்னால், ஒரே ஒரு தேர்தலை வாக்குச்சீட்டு முறையில் நடத்தி பார்த்து விட்டு நீ தலைவன் என்று சொல். ஒரே ஒரு தேர்தலை மட்டும் வாக்குச்சீட்டு முறையில் நடத்தி காண்பிட்டு விட்டு அதன் பிறகு நீ சொல்லு, நீ பெரிய ஆளுன்னு சொல்லு. நீங்கள் செய்யறது எல்லாமே மோசடி தாண்டா, அதுக்கு பேர் தாண்டா மோடின்ட்டு அவர் சொன்னார் உத்தவ் தாக்கரே. அவர்களும் ஒரு இந்துத்துவவாதி என்று சொன்னாலும் இன்றைக்கு பல இந்துத்துவவாதிகள் உண்மையை உரக்கச் சொல்லுகிறார்கள். எனக்கு தேர்தலிலே சீட்டு வழங்கவில்லை என்றால் நீங்கள் என்ன மோசடி செய்தீர்கள், கொரோனா காலத்தில் 40,000 கோடியை சுரண்டி தின்றீர்கள் என்ற உண்மையை நான் வெளியிலே சொல்லுவேன் என்று ஒரு பிஜேபி காரர் சொல்லுகிறார். ஒருபடி மேலே சுப்பிரமணியம் சாமி என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், நிர்மலா சீதாராமனுக்கோ அல்லது மோடிக்கோ அந்த கும்பலிலே யாருக்கும் பொருளாதாரம் என்றால் என்னவென்றே தெரியாது, முட்டாள்கள் என்று சொல்லுகிறான். பொருளாதாரம்னா என்னன்னே தெரியாது என் மோடிக்கு. நான் சொல்றேன் என் பொருளாதாரத்தை பத்தி, நான் ஒரு எக்கனாமிஸ்டியான்னு அப்பப்ப இவனும் சங்கியா இருந்தாலும் சில உண்மைகளை அப்பப்ப அவுத்து விட்டுறோம். யாரு? சுப்பிரமணியம் சாமி. தனக்கு இடம் கிடைக்கவில்லை என்பதற்காக அப்பப்ப சில உண்மைகளை கற்கிறான், தானாவே கற்கிறான், அடிக்காம உதைக்காமலே. அப்படி இன்னைக்கு மோசமான ஒரு ஆட்சியாக மத்திய அரசு இருக்கிறது. இதுவெல்லாம் எப்படி இந்த இவிஎம் மிஷினை வைத்துக் கொண்டு இங்கே ஒரு அறிவிக்கப்படாத ஜனநாயகத்துக்கு விரோதமான ஒரு அதிபர் ஆட்சி முறையை மோடி கொண்டு வர நினைக்கிறார். தமிழகத்தில் ஏன் நடக்கவில்லை என்றால் என்று சொன்னால், இங்கே அவர்களுக்கு 4% வாக்கு வங்கி தான் இருக்கிறது. அதனால் இங்கே அவர்களால் தில்லு முள்ளு செய்ய முடியவில்லை. குஜராத்திலே செய்கிறார்கள், ராஜஸ்தானிலே செய்கிறார்கள், மத்திய பிரதேசத்திலே ஹேக் செய்கிறார்கள். வாக்கு இயந்திரத்தை, மின்னணு வாக்கு இயந்திரத்தை படித்த சாப்ட்வேர் டெக்னாலஜியிலே புகழ்பெற்ற யாரும் அதை ஹேக் செய்து அதனை தடை செய்து அதனை அவர்கள் திருட்டுத்தனமாக அவர்களுக்கான மாற்றிக்கொள்ளலாம். வாக்கை மாற்றிக்கொண்டு யாரை வேண்டுமானாலும் வெற்றி பெற்றவரை தோல்வி அடைந்தவராகவும் தோல்வி அடைந்தவரை வெற்றி பெற்றவராகவும் மாற்றுவதற்கு ஏராளம் வாய்ப்பு இருக்கிறார்கள் என்று அந்த தொழில்நுட்ப வல்லுநர்களே சொல்லுகிறார்கள். ஆகவே நாம் தமிழகம் இப்பொழுது விழித்துக் கொள்ள வேண்டும். தென் தமிழகம் முழுக்க அழிந்திருக்கிறது. ஆள் உயரத்திற்கு மேலாக வெள்ளம் செல்லுகிறது, தண்ணீர் செல்லுகிறது. கார்கள் எல்லாம் அடித்து நாம் பயணம் செய்கின்ற 4 சக்கர வாகனம் எல்லாம் கடலுக்கு செல்லுகிறது. கடலில் இருக்கக்கூடிய கட்டுமரங்கள், கடலில் இருக்கக்கூடிய போட்டு படகுகள் எல்லாம் நம்முடைய ரோட்டிலே சாலையிலே மக்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது.
ஆனாலும் கூட நிர்மலா சீதாராமனுக்கு இது பெருவெள்ளமாக தெரியவில்லை. நிர்மலா சீதாராமனுக்கு இது பேரிடராக தெரியவில்லை. நாங்க சுனாமியே நாங்க அறிவிக்கல, சுனாமி கூட உங்களுக்கு ரொம்ப சுகமான ஒரு காத்தா தான் அடிச்சிருக்கு உங்களுக்கு. நிர்மலா சீதாராமனுக்கு பேசுகின்ற மொழி, உடல் மொழி, ஒரு பெண் நிதியமைச்சர், ஏற்கனவே நிதியமைச்சராக இருந்தவர் இப்பொழுது பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூடியவர், எவ்வளவு கேவலமாக தமிழக மக்களை பார்ப்பது. இது பெருவெள்ளம் கிடையாது. அவர் இன்னொரு இடத்தில் சென்று சொல்லுகிறார். அவருடைய அவா இடத்துக்கு போய் என்ன சொல்றான்னா, அவா பாணியில சொல்லுவான், அவா இடத்துக்கு போய் என்ன சொல்றான், நீங்க ஏன் தட்சிணையை வந்து உண்டியல்ல போடுறீங்க, எங்க போடணுமோ அங்க போடுங்க, எங்க போடணும், அவள் தட்டில போடுங்க. ஆனா இங்க திமுக அரசாங்கம் கொடுக்கிற 6000 பணத்தை எதுல போடணும், அக்கௌண்ட்ல போடுங்க. அரசாங்கம் தமிழக அரசுக்கு கொடுக்க வேண்டிய காசு அக்கௌண்ட்ல போடுங்க. நீங்க கோயில்ல உண்டியில போட வேண்டிய காசுல அவள் தட்சணை தட்டுல போடுங்க. இதெல்லாம் என்ன கொடுமைங்க இதெல்லாம். உதயநிதி ஸ்டாலின் ஒரு சின்ன வார்த்தை, அப்பன் வீட்டு காசான்னு கேட்டார். இதுல என்னையா தப்பு? அப்பங்கிறது அவ்வளவு பெரிய அவமான சொல்லா. அதுதான் உண்மையான தமிழ். அப்பன் ஆத்தா என்பதுதான் உண்மையான தமிழ். அது சென்னையில கொஞ்சம் மருவி கொஞ்சம் கஷ்டமான வார்த்தையா போச்சே ஒழிய, அப்பன் ஆத்தா, அப்பன் என்கின்ற சொல்லு, ஐயன் என்கின்ற சொல்லு உண்மையான தமிழ் வார்த்தை. அவங்கள்ட்ட அப்படி சொல்லிடக்கூடாது, தோப்பனார்னு சொல்லணும். தோப்பனார், உங்க தோப்பனார் வீட்டு காசா, உங்க தோப்பனார் வீட்டு இல்ல, உங்க தோப்பனார் ஆத்து காசா, உங்க தோப்பனார் ஆத்து காசானா அவள்கிட்ட சொல்லியிருக்கணும். அவள்கிட்ட போய் அப்பன்னு சொன்னோம்னா அப்படியே சரி அண்ட சராசரமா நடுங்கிடுச்சு அவளுக்கு. என்ன கொடுமை சார் இது. அப்பன் வீட்டு காசா அவர் சொல்லலாம், ஏடிஎம் வீட்டுக்கு அவர் ஏடிஎம் திருடுறவன தானே வட இந்திய கும்பல். எங்களுக்கு என்ன காசு ஏடிஎம்ல எடுத்து வந்து கொடுப்பான்? வட இந்தியனுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அவளை எவ்வளவு லூசு போயிடலாம், எவ்வளவு பாவரன்னு சொல்லலாம். ரொம்ப நேரம் ட்ரை பண்ணி ஒரு மிஷினை, ஏடிஎம் மிஷினை பாறையை போட்டு நம்பி திருடி இருக்கான் ஒரு கும்பல். அப்புறம் தான் பார்த்தா அது பாஸ்புக் போடுற, அது அந்த பாஸ்புக்கை போடுவோம்ல, பிரிண்ட் எடுப்போம்ல, அதான் இருந்திருக்கு. எடுத்து பார்த்து எங்கடா பணம் இல்லைன்னு பார்த்தா இது போலீஸ்காரர் வந்து சொல்லியிருக்கானா, முட்டா போயிடல, இது காசு போடுற இயந்திரம் இல்லடா, இது பிரிண்ட் எடுக்கிற மிஷின் தான், எங்களுக்கு தெரியல, நை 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 மாணவன் இருக்கான். இத மாதிரி முட்டாள்களை வைத்துக் கொண்டு மோடி அரசாங்கம் செய்யறான். நீ என்ன கொடுமை செஞ்சாலும் அவன் அங்க அங்கதான் அப்படிதான் நிற்பான். கொலை நடக்கலாம், கொள்ளை நடக்கலாம், சோத்துக்கு வழி இல்லாம இருக்கலாம், 1000 கிலோமீட்டர் நடந்து போகலாம் கொரோனாவில. அங்கிருந்து வர்றானு பாத்தீங்களா, ட்ரெயின்ல எச்ச துப்பிட்டு, எங்க பார்த்தாலும் ட்ரெயின்ல எச்ச துப்பிட்டு, டிக்கெட் எடுக்காம நீ ரிசர்வ் பண்ணாலும் உன் மடியில வந்து 200 பேர் உட்காருவான்.
நீ குடும்பத்தோட போனாலும் பக்கத்துல வந்து உட்காருவான். அண்மையில் ஒரு பெண் பேட்டி கொடுத்திருந்தாங்க, நான் ரிசர்வ் பண்ணி தான் போட்டேன். எவ்வளவு கொடுமை இது! இப்படி எந்த நாகரிகமும் இல்லாத, எந்த ஒரு சட்டமும் இல்லாத ஒரு கும்பலுக்கு தலைவனாக இருக்கக்கூடிய மோடி இவிஎம் மிஷினை வைத்துக் கொண்டு இந்தியாவை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறார். புதிய புதிய சட்டங்களை, புதிய புதிய ரவுடி சட்டங்களை ஏற்றிக்கொண்டு இந்த மக்களை அடக்க பார்க்கிறார். போகுது பஸ்ஸுக்காரு, டீ போர்டு காரெல்லாம் போகுது. ஏற்கனவே ஒரு சட்டம் இருக்கு. என்ன சட்டம் இருக்கு? ஆக்சிடென்ட் தெரியாம பண்ணிட்டீங்கன்னா ஒரு வருஷம் தண்டனை, அப்படி இல்லைன்னா பணம் கட்டணும்னு இருக்கு. இது விபத்து, கொலை கிடையாது இல்ல, அதனால அப்படிதான் சட்டம் இருக்கு. 2-3 தடவை ஆக்சிடென்ட் பண்ணினா உன் லைசன்ஸை கேன்சல் பண்ணுவான்னு சட்டம் இருக்கு. ஆனா மோடி, அமித்ஷா இவங்களை பார்த்தா மூஞ்சி முகரக்கட்டை பார்த்தாலே அக்யூஸ்ட் மாதிரி இருப்பான் அமித்ஷா. அந்த அமித்ஷா சட்டம் ஏற்றுறான், தப்பி தவறி நீ ஆக்சிடென்ட் பண்ணிட்டீங்கன்னாக்கா 7 வருஷம் ஜெயிலில் இருக்கணும், 11 லட்சம் பணம் கட்டணும்னா அவன் வண்டியை வித்தா கூட 11 லட்சம் வராது. ஒட்டுமொத்தமா எங்க பார்த்தாலும் இருக்கிற டீ போர்டு கம்பெனிக்காக, டீ போர்டு காருக்காரெல்லாம் வண்டி நிறுத்துறவன உடனே போட்ட சட்டத்தை பார்த்துங்க. அமித்ஷா மூஞ்சியும் மோராட்டையும் பார்த்தாலே அக்யூஸ்டுக்கு ஒரு கொலகாரன் இருக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் பொருந்தி இருக்கு. நீங்கெல்லாம் சேர்ந்து ஒரு சட்டத்தை ஏத்துனா அந்த நாடு உருப்பட விளங்கும் மாட்டாதெல்லாம். இவ்வளவு ஒரு மோசடியான ஒரு தருணத்தை இந்தியா சந்தித்ததில்லை. இதற்கு எல்லாம் காரணம் இவிஎம் மிஷின் தான். ஜெயிக்கிற மாதிரி இருக்கு. இப்பொழுது கூட ராகுல் காந்தி இப்ப எல்லா சேனல்லையும், ஆங்கில channel, Tamil channel, Hindi channel, எத்தனை மொழி சேனல் இருக்கோ எல்லா சேனலும் சொல்றான், ராகுல் காந்தி பிரதமர் ஆவதற்கு 69% இருக்கிறது ஆதரவு, இவனுக்கு இந்த மோசடி கும்பலுக்கு 28% தான் இருக்குது, முக்கி முக்கி பார்த்தாலும் 2% கூட 2 மாசமா ஏறலன்னு எல்லா சேனலையும், NDTV, அந்த டிவி, இந்த டிவி, எத்தனை சேனல் இருக்கோ எல்லா சேனலும் சொல்றான். ஆனா தேர்தல் ரிசல்ட் வந்ததுன்னா, ரிசல்ட் வரும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப குறைச்ச ஓட்டுல பிஜேபி ஜெயிச்சிருப்பான். என்னன்னா இவிஎம் மிஷின் தாங்க. இவன் கொண்டு போய் அந்த பெட்டியை உள்ள வைப்பான். தேர்தல் ஆணையமே அந்த எண்ணை சொல்லி, தேர்தல் ஆணையமே அந்த இவிஎம் மிஷினுடைய எண்ணெய் கோட் நம்பர் சொல்லிட்டீங்கன்னா பக்கத்துல இருக்கிற டவர் மூலியமா, செல்போன் மூலமாக கூட அதனை மாற்றுவதற்கு ஏராளமான வாய்ப்பு இருக்கிறதுன்னு 1008 பேர் சொல்றான். அன்னைக்கு பார்த்தா 2 சின்ன பிள்ளைங்க, 10 வயசு பிள்ளைங்க போட்டு காமிக்குது. யாருக்கு ஓட்டு போட்டாலும் தாமரை சிவப்பு ரெட் லைட்டு, ரெட் லைட் எரியுது, தாமரைக்கு ஓட்டு போட்டா மாதிரி சின்ன பிள்ளைங்க, 5வது படிக்கிற பிள்ளைங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி காமிக்குதுங்க. பார்த்தா அதிர்ச்சியா இருக்கு நமக்கு. இவ்வளவு நாள் இப்படிதான் ஓட்டு போட்டிருக்குமா நம்மளும் அப்படி நமக்கே பயமா இருக்குது. இப்படி ஒரு மோசமான ஒரு மெஷின் தான் இவிஎம் மிஷின். உலக நாடுகளால் தடை செய்யப்பட்டு குப்பை தொட்டியில தூக்கி வீசப்பட்ட இந்த இவிஎம் மிஷின் வந்து இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது இந்த மிஷினால். இதை மாற்றவில்லை என்றால் மோடி கும்பல் நிரந்தரமாக இந்தியாவை கைப்பற்றிக் கொள்வார்கள்.
அதனால் இது விடுதலை சிறுத்தைகளுடைய கடமை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுடைய கடமை. முதலில் என்ன பிரச்சனை இருந்தாலும் இவிஎம் மிஷினை எதிர்த்து போராடி அதனை தூக்கி வங்காள விரிகுடாவிலே வீசியாக வேண்டும். இல்லை என்றால் நடைபயணம் போனாலும் சரி, மக்கள் வட மாநிலத்துல பல இடங்கள்ல பிஜேபி வேட்பாளர் வர்றான், அங்கிருந்து போறான், ஒருத்தன் மாலை போடுற மாதிரி போடுறான், மாலையை பார்த்தா செருப்பு மாலையா இருக்கு பிஜேபி வேட்பாளருக்கு. இன்னொரு பிஜேபி வேட்பாளர் வர்றாரு, அவரையும் அடிச்சு விரட்டுறாங்க. இப்படி பிஜேபி வேட்பாளரை யாரு செருப்பு மாலை போட்டு அடிச்சு விரட்டுறானோ, யாரு மக்கள் வந்து சாணியை அடிச்சு விரட்டுறாங்களோ அவன் தான் அங்க ஜெயிக்கிறான். எப்படி? இவிஎம் மிஷின் தான் இருக்கவே இருக்கு, நீங்க என்ன வேணாலும் பண்ணடா, எங்கிட்ட மிஷின் இருக்கிறாங்கிறான். ஆகவே உடனடியாக விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கும் முன்னெடுத்திருக்கிற இந்த போராட்டம் மிகப்பெரிய ஒரு போராட்டமாக, இந்தியாவினுடைய சரித்திரத்தை மாற்றி காட்டுகிற ஒரு போராட்டமாக மாறும். அத்தோடு இங்கே புதுக்கோட்டை மாவட்டம் மிகப்பெரிய ஒரு மாவட்டம். இந்த மாவட்டத்திற்கென்று தனியாக ஒரு நாடாளுமன்ற தொகுதி அமைக்கப்பட வேண்டும். மக்கள் தொகையிலே அதிகமாக இருக்கிறது. பிஜேபி காரன் என்ன பண்றான்னா, மக்கள் தொகை குடும்ப கட்டுப்பாட்டை இந்தியா இந்திரா காந்தி அம்மையார் அறிவித்த போது குடும்ப கட்டுப்பாட்டை மிக சரியாக அதை கையாண்டு மக்கள் தொகையை கண்ட்ரோல் பண்ணது தமிழகம் தான். அதனால அவன் என்ன செய்யறான்னா, உங்க மக்கள் தொகை குறைவா இருக்கு, அதனால நாடாளுமன்றத்தையும் நாங்க குறைக்கிறோம்டா, தொகுதியையும் குறைக்கிறோம்னு சொல்லி 39 + 1 40 இருந்ததை 30 குறைக்கிறதுக்கு ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு. அதுல இன்னொரு விஷயம் இருக்கு. நம்ம எண்ணிக்கை குறைச்சிட்டோம்னா பிஜேபி காரன் இப்படி எப்படி பார்த்தாலும் ஜெயிக்க போறது இல்லைங்க. இங்க 30 இருந்தான்னா 50 இருந்தா அவனுக்கு என்ன? அதனால் இந்த கணக்கை போட்டு இங்க குறைக்க பார்க்கிறார்கள். ஆனால் இங்கு உள்ள அனைத்து கட்சி மக்களும் பொதுமக்களும் இணைந்து புதுக்கோட்டை மாவட்டத்தை புதுக்கோட்டைக்கென்று ஒரு நாடாளுமன்ற தொகுதியை உருவாக்குவதற்கு நீங்கள் போராட வேண்டும். அதுபோல புதுக்கோட்டை மருத்துவக் கல்லூரியிலே ஆபரேஷன் செய்வதற்கும் முக்கியமான பல சிகிச்சைகளை மேற்கொள்வதற்கு காப்பீட்டு திட்ட அடையாள அட்டை விண்ணப்பம் செய்து அதை பெறுவதில் பல சிக்கல் இருக்கிறது என்று தோழர்கள் சொல்லுகிறார்கள். எளிய மக்கள் பயன்படுத்துகின்ற அம்மா உணவகம் அங்கே இல்லை. அதையும் நாம் கொண்டு வருவதற்கான ஏற்பாட்டை மாவட்ட நிர்வாகம் RDO collector அவர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றும், காப்பீட்டு திட்ட அட்டை உடனடியாக காலையில் கொடுத்தால் அதனை உடனடியாக மாலைக்குள் அதை விண்ணப்பத்தை ஏற்று உடனடியாக சாங்ஷன் செய்கின்ற ஒரு முறையை ஏற்படுத்த வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் இங்கே இருக்கக்கூடிய பாதிக்கப்படுகின்றவர்கள் திருச்சிக்கும் தஞ்சாவூர் மெடிக்கல் கல்லூரிக்கும் செல்லுகின்ற ஒரு அவல நிலை இருக்கிறது. ஆகவே புதுக்கோட்டையில் மருத்துவக் கல்லூரி, பெரிய மருத்துவக் கல்லூரி இருந்தும் கூட இந்த வசதிகள் எல்லாம் செய்யப்படாததால் நீண்ட தூரம் அலைகின்ற பொதுமக்களுக்கு இன்னல் ஏற்படுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே அரசு இதனை உடனடியாக கவனத்தில் கொண்டு இதனையும் நீங்கள் ஏற்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு, இங்கே இருக்கக்கூடிய அனைவரும் இந்த போராட்டம் அல்ல, அனைத்து போராட்டத்துக்கும் ஆதரவு கொடுத்து வன்கொடுமைக்கு எதிராக, தீண்டாமைக்கு எதிராக நமது மாவட்ட செயலாளர்களும் தொடர்ந்து நமது மண்டல செயலாளர்களும் எடுக்கின்ற இந்த போராட்டங்களுக்கு நீங்கள் ஆதரவு தந்து நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி உயர்த்தி பிடித்து எழுச்சி தமிழர் கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று சொல்லி வருகின்ற வெல்லும் ஜனநாயகம் மாநாட்டை பெரிய அளவிலே நாம் கொண்டு செல்ல வேண்டும். அதற்காக புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து மட்டும் நீங்கள் 1 லட்சம் பேர் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.